ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்த வாரச்சந்தை இடத்தை தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்க வாரச்சந்தை வியாபாரிகள் எதிர்ப்பு. வியாபாரிகளின் கோரிக்கைக்கு செவி சாய்க்கவில்லை என்றால் பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என கருப்பு கொடி கட்டி வியாபாரம் செய்த வியாபாரிகள் கண்டனம். Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் பேருந்து நிலையத்திற்கு அருகே சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாரச்சந்தை ஒன்று செயல்பட்டு வருகிறது. வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள வியாபாரிகள், விவசாயிகள் இங்கே சந்தையிட்டு நடத்துவது வழக்கம். சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வியாபாரிகள் நடத்தும் இந்த சந்தையில் அறந்தாங்கி புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் வரையில் சந்தை இடத்தில் ஒரு பகுதியில் தற்காலிக பேருந்து அமைப்பது என திமுக அரசால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சந்தை வியாபாரிகள் சந்தையில் ஒரு பகுதியில் புதிய பேருந்து தற்காலிக பேருந்து நிலையத்தை அமைத்தால் நெருக்கடிகள் அதிகமாக அந்த நெருக்கடியை பயன்படுத்தி கொள்ளை வழிப்பறி போன்றவை நடைபெறும் என்றும், மேலும் வியாபாரிகளுக்கு பெரிய அளவில் இதனால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படும் என கருதுகின்றனர். இது குறித்த நகராட்சி நிர்வாகம் முதல் கோட்டாட்சியர் வரை புகார் மனு அளித்துள்ள நிலையில் தங்களுடைய எதிர்ப்பை மீறி சந்தை பகுதியில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைத்தால் வியாபாரிகள் நல சங்கத்தின் மூலமாக பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இன்று ஒரு நாள் மட்டும் அடையாள போராட்டமாக அனைத்து கடைகளிலும் கருப்பு கொடி கட்டி கருப்பு பேட்ச் அணிந்தும் வியாபாரிகள் தற்பொழுது வியாபாரம் செய்து வருவது அறந்தாங்கி மற்றும் சுற்றுலா பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சந்தையில் வந்து நான் கரெக்டாக எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆச்சு. இந்த சந்தைக்கு வந்து கரெக்டாக நாற்பது நாற்பத்தி மூணு வருஷமாக இங்கே நான் உங்களுக்கு கடை போட்டுக்கிறேங்க. இப்போ திடீர்னு போனால் அறிவிக்க எந்த முன் அறிவிப்பு இல்லாமல் கடையெல்லாம் காலி பண்ணி போங்க, நாங்கள் எங்கே போகிறது? கரெக்டாக நாங்கள் ரெண்டாயிரம் வியாபாரிகள் இருக்கோம் இந்த சந்தைக்குள்ளே. இந்த பக்கம் மூன்று ஏக்கரில் சைடு மட்டும் அது இல்லாமல் மூன்று ஏக்கர் ரெண்டாயிரம் வியாபாரினா மொத்த குடும்பம் எத்தனை குடும்பம் எத்தனை பிள்ளைங்க எல்லாமே வாழ்வாதாரம் ரொம்ப பாதிப்பு. நானாக சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு, தூங்கி ஒரு வாரம் ஆச்சு. இந்த சந்தை எங்களுக்கு இல்லாமல் விட்டு போனால் எல்லா பொதுமக்களும் என்னையே விடுங்க, இல்லாத வியாபாரம் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப அனைத்து மக்களும் எங்களுக்கு பாது பாதிப்பு. இது வந்து கவர்மெண்ட்டு ஐயா முதல்வர் முதல்வர் பார்வைக்கு போகணும். ஆமாம், எல்லா மக்களும் இது வந்து எல்லா மக்களும் பாதிக்கிறாங்க. நாங்கள் மட்டும் நான் மட்டும் இல்லை, ரெண்டாயிரம் மக்கள் பாதிக்கிறாங்க. ஆமாம், இது வந்து முதலமைச்சர் பார்வைக்கு போகணும். முதல்வர் ஐயாவுக்கு கண்டிப்பாக பார்வைக்கு போகணும். இது.